நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் பண்ணி எங்களோட ஒரு ரெண்டு நாள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் டே தேர்டு டே எங்களோட ரெண்டு நாள் ரிஹர்ஸ் பண்ணிவிட்டு தேர்ட் டே ஷூட்டிங். அப்படி பண்ணும்பொழுது ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ப்ரிப்பரேஷன் அந்த அந்த எல்லாத்தையுமே அந்த எல்லாம் ஃபியூல் எல்லாம் செட் பண்ணி வைக்கும்போது அது ஒரு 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 one hour to one hour ஆகும். அப்போ ஒரு மாதிரி ஒன்று ஒரு ஷாட் மிஸ் ஆச்சுன்னா திருப்பி ஒன் ஹவர் செட் பண்ணணும், ஒரு ஷாட் மிஸ் ஆச்சுன்னா ஒன் ஹவர் செட் பண்ணணும். நாளைக்கு க ஃபைவ் டுவெண்ட்டிக்கு சன்லைட் வந்துடும், நாளைக்கு காலையெல்லாம் கிளம்பி போக போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
பின்ன பாக்கியம் என்னன்னா மழை பெய்துட்டே இருக்கு.
ஆ அது வேற, அப்பப்போ அவன் மழை வேற வந்து டென்ஷன் பண்றான்.
அது அது வேற லக்கு,
ஆமா,
அது பாக்கியம் வேற லக்கு மழை.
மழை அது பங்குக்கு அது.
ஆ
அவர் சார் கலக்குறாரு கலக்குறாரு.
ஆ, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த டே? இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல அது ஃபர்ஸ்ட்.
ஓ, அது இப்போ ஓர்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் வருது அந்த சுச்சுவேஷன்.
ஆமா, அது அதில் என்னென்னா அந்த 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 அவரோட கேரக்டர் அதில் நான் சொல்ல வந்தேன். என்னென்னா வந்துட்டு நான் ஸோ ஃபஸ்ட்டு டேக்கு பாதி நின்றுச்சு, செகண்ட் டேக்கு உள்ள அதான் உள்ள பெரிய டயலாக் போய் ஒன்று நின்றுச்சு, இன்னொரு டேக்கு இன்னொரு கொஞ்சம் போய் நின்றுச்சு.
அது எஸ்ஜி வந்து வெளியில இருப்பார் சார், அவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது, இதுவே போயிட்டு இருக்கும்.
அப்புறம் ஆமாம் போயிட்டுருக்கோம், அங்கே ரெடியாக இருக்கணும்.
பட் அவர் ரெடியாவே இருக்கணும் அங்க.
I get it.
இதில் வேறு அங்கே வந்து திருப்பி வந்து பார்த்தா ஒரு இடத்துல வந்து சார் என்னை வந்து ரீச் பண்ணி போகிற அது வரைக்கும் வந்துட்டோம். பார்த்தா ஃபைட்டர்ஸ் ஓடலை, டில்ட்டப் பண்ணுறாங்க, ஃபைட்டர்ஸ் ஓடலை. அடங்க போச்சுரா சாமி. இதெல்லாம் நடக்கும்போது பார்த்தா மணியா சார் சொல்ல மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ செட் பண்ணால் ஒன் ஹவர், அப்புறம் ஃபைவ் டுவெண்ட்டிக்கு சன்லைட் வந்துடும்.
Sunlight வந்துரும் ஃபோர்
இப்போ என்ன ஒன்று மனுஷன், ஆனால் ஒரு டேக் வந்துருச்சுங்க.
ம்
ஒரு டேக் வந்து அவர் அழுத நாளை அழுத பாயிண்ட் என்னென்னா டேக் வந்துருச்சு, அதை ஃபுல் டேக் எடுத்தாச்சு. ஆனால் அந்த பிளானிங்கில் கரெக்டாக ஆர்டிஸ்ட் வரல, அந்த டேக் முடிஞ்சிருச்சே ஒழிய இவர் எதிர்த்த மாதிரி வரல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு ஒரு இதுல வரல.
அதில் கொஞ்சம் தேம்பி தேம்பி அழுதுட்டு அப்படி நான் அப்போ போய் ஒன்று விடுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ராமிஸாக நான் சொன்னேன்னா ஒரு நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க, நடக்கும் கரெக்டாக நடக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு நானும் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு அது மேலே பார்த்தேன், அம்மா எப்படியாவது ஹெல்ப் பண்ணி இந்த ஷார்ட் எடுத்து கொடுத்துருப்பா. ஆனால் அந்த அந்த ஷாட்டு எல்லாம் அதுக்கடுத்து பண்ண ஷாட்டு கரெக்டாக எல்லாம் சிங்கில் வந்துச்சு.
எல்லாம் விழுந்து விழுந்து.
ஸோ that's why அப்போது ஒரு மனிதன் பியூரஸ்ட்டு மனசோட அந்த அந்த ஜாபை நேசித்து அவன் வந்து ஒரு செயலை எடுத்து வைக்கும்போது அந்த நேச்சரே சப்போர்ட் பண்ணி நிற்குதுன்றது அதான் பாயிண்ட். அதோட அப்புறம் நான் வந்து இந்த கதை கே அவன் யா யா அது வந்து ஒரு பெரிய நான் அப்புறம் இந்த கதை கேட்கும்போது எனக்கு முதல்ல வந்து ஒரு நினச்சேன், எப்பா விக்ரம் சார் ஒரு பவர் பேக்டு பர்ஃபார்மரு, இவர் வேறு இன்னொரு பக்கம், இப்போ நடுவில் போய் நம்ம போய் நின்றுட்டு இருக்கோம், இதெல்லாம் எனக்கு உள்ளே ஓடுது. சரி, நம் நமக்கு நம்ம கொடுத்த பாட்டை கரெக்டாக பண்ணிவிடுவோம், அது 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 மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அந்த பக்கம் பார்த்தா துஷாரா எனக்கு ஏற்கனவே தெரியும், அவங்க வந்து ராயன் எல்லாம் நல்லா, ஸோ எல்லாமே பக்கா டீமு, டைரக்டரு ஆ பக்கா டீம். இப்போ நான் என்ன எதிர்